அனைவருக்கும் வணக்கம். பூலித்தேவன் இந்திய விடுதலை போராட்ட வீரர். பூலித்தேவன் ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு தமிழ்நாட்டின் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் வட்டம் நெற்குட்டஞ்செவலை ஆண்ட தமிழ் பாளையக்காரர் ஆவார். இந்திய விடுதலை வரலாற்றில் வெள்ளையனே வெளியேறு என முதன் முதலாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டில் வீர முழக்கமிட்டவர். இதனால் இந்தியாவின் முதல் விடுதலை போராட்ட என கருதப்படும் சிப்பாய்கலகத்திற்கும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு முன்னோடியாக கருதப்படுகிறார். மதுரையில் நாயக்க மன்னர்களின் ஆட்சி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு வரை இருந்தது. இவர்களில் விவசாயநாதர் முதல்வராவார். இவர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு வரை ஆட்சி புரிந்தார். இவருடைய ஆட்சி காலத்தில் நாம் பாண்டிய நாடு ஆறு மண்டலங்கள் எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டதில் மதுரை, திருவில்லிபுத்தூர், திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களில் பதினெட்டு மறவர் பாளையங்கள் ஏற்படுத்தப்ப ஒரு பாளையமும் ஒருவரின் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த பாளையத்துக்கு முழு மரியாதையும் தனி அதிகாரங்களும் வழங்கப்பட்டன. இத்தகைய பாளையங்களில் ஒன்று நெற்குட்டஞ்செவ்வல் பாளையம் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.